1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும், பரலோகத்தில் கேருபீன்கள் சேராபீன்கள் ஆண்டவரை 24 மணி நேரமும் ஆண்டவரை பரிசுத்தர் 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 அப்படின்னு சொல்லிட்டு போற்றுட்டே இருக்கும். எப்போவுமே 24 மணி நேரமும் அங்கே ஆராதனைன்றது நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஆண்டவருக்கு பிடிச்ச காரியம் என்ன தெரியுமாங்க? சகரியா 2:10 சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவருக்கு அங்க இருக்கிறதோட நம்ம கூட இருக்கிறது ரொம்ப பிடிக்கிற ஒரு விஷயங்க. நம்ம அவரை ஆராதிக்கும் போது அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காரியங்க. நம்ம கூட அவர் வாசம் பண்ணணும்னு தாங்க நினைக்கிறாரு. ஆனா நம்ம தான் நிறைய பேர் இல்லை, ஆண்டவர் எனக்கு இது தரல, ஆண்டவர் எனக்கு இது பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்க மாதிரி முறுமுறுக்க ஆரம்பிச்சிடுறோம். அவர் நம்மளை எவ்வளோ நேசிக்கிறாருன்றதை நம்ம மறந்து போயிடுறோங்க. நம்ம வாழ்க்கையில ஆண்டவரை நேசிப்போம். ஆண்டவரை நம்ம ஆராதிக்கும் போது முழு உள்ளத்தோட இருதயத்துலேருந்து நம்ம ஆராதிப்போம். நம்ம எந்த தாட்ஸும் நம்ம வாழ்க்கையில இல்லாம, எந்த துக்கமும் இல்லாம, நம்ம கஷ்டத்துல இருந்தாலும் அவரை முழுமையா இருதயத்தோட ஆராதிக்கும் போது அங்க நிச்சயமா ஒரு விடுதலை கண்டிப்பா நடக்கும். அதனால நம்ம நடுவுல வாசம் பண்ற தேவனை நம்ம ஆராதிச்சுட்டே இருப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.